மருந்தகங்களில் விற்கப்படும் மருந்துகளை போதைப் பொருட்களுக்காக பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது. இப்போ சில காஃப் சிரப்புக்கு வர்ற தூக்கத்துக்காக காஃப் சிரப்பை பாட்டிலோட குடிக்கிறவங்க இருப்பாங்க. சில மருந்துகளை அப்படி சுவாசிச்சா அவங்க அப்படி மூக்கு வழியாக உறிந்தினால் மட்டுமே அவங்களுக்கு போதை ஏற்படுத்துகிற ம வஸ்துக்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நல்லா தெரிந்து வைத்து கொண்டு
நம்ம எல்லாருக்குமே வந்து ட்ரக்ஸ் அப்படின்னாக்க போதை மருந்து அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாதுங்க. ட்ரக்ஸ்னா மருந்து தான்.
Drugs are essential commodities. மருந்துகள் மிக அத்தியாவசிய பொருட்களின் அட்டவணையில் சேரும். மருந்தெனப்படுவது யாதெனின், மருந்து என மருந்து கடைகளில் இந்திய pharmacy act, drug control act, drug and cosmetics act nineteen forty section three பிரகாரம் மருந்து என்பது மருந்துகளை மட்டுமே குறிக்கும். மருந்துகள் உடல் நலத்திற்காக, உடல் பரிசோதனைக்காக தரக்கட்டுப்பாட்டு நிறுவன உரிமம் பெற்று குட் மேனுஃபேக்சரிங் பிராக்டிஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தரமான மருந்துகளை உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு உள்கட்டமைப்பு கொண்ட மருந்து கம்பெனிகள் மூலமாக லைசன்ஸ் பெறப்பட்ட மருந்துகளின் பெயர்களை ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு மருந்தையும் அவர்கள் இந்த தரக்கட்டுப்பாட்டு வாரியத்திடம் உரிமம் பெற்று தயாரிக்க ஆரம்பித்து உட்கொள்வதற்கு ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கான ம மருந்துகளை தயாரிக்கும் நிறுவனங்கள் மட்டுமே இம்மருந்துகளை தயாரிக்க முடியும். அத்தகைய மருந்துகளை மட்டுமே மருந்தகங்கள் இந்தியா முழுவதும் வாங்கி விற்பனை செய்ய முடியும். ஆகவே மருந்தகங்களில் விற்கப்படும் மருந்துகளை சில தவறான புரிதல்களால் போதைப் பொருட்களுக்காக பயன்படுத்துவது மிகவும் ஆபத்தானது. Drug அபியூஸ் என்று சொல்கிறார்கள். உண்மையில் அது சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் என்று தான் இருக்க வேண்டும். ட்ரக்கில் அபியூஸ் இருக்க முடியாது. ஏன்னா அது வந்து மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் மட்டுமே மக்களுக்காக எழுதப்படுவது. அப்படி இருக்கும் பொழுது அதை drug அபியூஸ் என்று சொல்வதன் மூலமாக நர்கோட்டிக் சப்ஜெக்ட்ஸ், ட்ரக்ஸ், அதை வந்து போதைக்கு அடிமையாகும் வஸ்துக்களை சில மருந்துகளையே சட்டத்திற்கு புறம்பாக பயன்படுத்துபவர்கள், போதைக்காக விற்பவர்கள், அதை மொத்த விற்பனையாளர்களிடமாக இருந்து வாங்கியோ அல்லது அவர்களே சட்டத்திற்கு புறம்பாக தயாரித்தோ விற்கும் பொழுது அதை பிடிக்கும் காவல் அதிகாரிகளும் சரி, அல்லது அதை மறுநாள் ஊடகங்களில் எழுதும்போது ஊடகவியலாளர்களும் சரி, அதை சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் என்று தான் சொல்ல வேண்டும். Drug அபியூஸ் என்று சொல்ல முடியாது.
நீங்கள் எல்லாருமே வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்து ட்ரக்ஸ் அப்படின்னா தேவையில்லாமல் ஒரு தப்பான ஒரு விஷயமா கருதப்படுது. அப்படி கிடையாதுங்க. இந்தியன் ட்ரக்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் வந்து மருந்தெல்லாம் தயாரிக்கப்படுது. அந்த மருந்து தான் வந்து மெடிக்கல் ஷாப்பில் விற்கிறாங்க. அதான் வந்து பேஷண்ட்டுக்கு தேவைப்படுது, அதான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் வந்து drug அப்படின்னாக்கா மருந்து அப்படிங்கிறத உங்கள் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள்.
இப்போ இன்சோம்னியா என்று சொல்லக்கூடிய தூக்கமின்மையால் அவதிப்படும் நோயாளிகளுக்கு, மனநோய் நோயாளிகள் தூக்கம் வராமல் மிகவும் தன்னையும் வருத்தி கொண்டு உறவினர்களையும் வருத்தும் அளவிற்கு கஷ்டப்படுபவர்கள், அவர்களுக்கும் தூக்க மருந்துகள் அல்லது சில வலிகளிலிருந்து நிவாரணம் கிடைப்பதற்காக, மருத்துவமனைகளிலே அறுவை சிகிச்சைக்கு பின்பு தூங்குவதற்காக, இப்படி பல காரணங்களுக்காக, நல்ல காரணங்களுக்காக அதற்கு படித்த மருத்துவர்கள் பரிந்துரையின் பேரில் விற்கப்படும் மருந்துகளை drug அபியூஸ் என்ற ஒரு வார்த்தையில் கொண்டு வரும் பொழுது அது மருந்தகங்களின் மீதும் மருந்தக உரிமையாளர்களின் மீதும் மருந்துகளை கையாள்வோர்கள் மீதும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இது சின்ன குழப்பம், வார்த்தை குழப்பம்தான். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களை சப்ஸ்டன்ஸ் அபியூஸ், போதை வஸ்துக்களை உபயோகப்படுத்துபவர்கள், போதை வஸ்துக்களை தயாரிப்பவர்கள், போதை வஸ்துக்களை கடத்துபவர்கள் என்ற அர்த்தத்தில் தான் இதை இந்த வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டும். மருந்து கடைகளில் ஏற்கனவே இந்த மாதிரி இப்போ சில காஃப் சிரப்புக்கு வர்ற தூக்கத்துக்காக காஃப் சிரப்பை பாட்டிலோட குடிக்கிறவங்க இருப்பாங்க. சில மருந்துகளை அப்படி சுவாசிச்சா அவங்க அப்படி மூக்கு வழியாக உறிந்தினால் மட்டுமே அவங்களுக்கு போதை ஏற்படுத்துகிற ம வஸ்துக்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நல்லா தெரிந்து வைத்து கொண்டு இப்பொழுதெல்லாம் அது இளம் வயதினர்களையே பாதிக்கும் அளவிற்கு அதை அவைகளை உட்கொள்ள மருந்து கடைகளிலே மருந்து சீட்டில் இல்லாமல் வாங்கக்கூடாது என்பன்ற ஒன்ற சட்டத்தை மீறி விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக drug கண்ட்ரோலர்ஸ் இருக்கும்போது காவல்துறை அதிகாரிகள் இதில் மருந்தகங்களிலே ரெய்டு நடத்துவது அப்படி போன்ற விஷயங்கள்லாம் வந்து மக்கள் மத்தியில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். சில சமூக தீங்கு விளைவிப்பவர்கள் மருந்து கடைகளை மிரட்டி இந்த மருந்துகளை விற்பனை செய்ய சொல்லி வற்புறுத்தும் போதும் காவல்துறையினரின் பாதுகாப்பு மிகவும் தேவைப்படுகிறது. தூக்க மருந்துகளையோ இருமல் மருந்துகளையோ அல்லது போதைக்காக பயன்படு போதை மருந்துகள் மயக்க மருந்துகளாக பயன்படுத்தப்படும் மருந்துகளையோ கேட்டு மிரட்டும் இந்த காலகட்டத்தில் மருந்து காவல்துறையினரின் உதவியும் இந்த மருந்து கடைகளுக்கு, மருந்து ஆளுநர்களுக்கு மிக மிகவும் அவசியமான இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக drug அபியூஸ் என்று சொல்வதை கல்லூரி மாணவர்களிடமோ அல்லது சமுதாயத்திடமோ பரப்புவதை விட்டுவிட்டு சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் என்று மட்டும் சொல்ல வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு செய்தியாக இந்த வீடியோவை வெளியிடுகிறோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி.